வணக்கம், Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அருமையான மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். அதுவும் மண் சட்டியில பாறை மீன் குழம்பு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மண் சட்டியில மீன் குழம்பு தான் வைக்க போறோம். அதற்கு மண் சட்டியை சூடு பண்ணிக்கோங்க. சட்டி சூடான உடனே ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு 15 சின்ன வெங்காயத்தை பொடிச்சா நறுக்கி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை அரைஞ்சு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் கூட ஒரு 5 வெள்ளைப்பூடு பல்லை வந்து நறுக்கி வச்சுருக்குறோம். அந்த வெள்ளைப்பூடு பல்லையும் சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா இந்த பதங்கின உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி விழுதை வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின உடனே 2 தக்காளியை அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த அரைச்ச தக்காளி விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி அரைத்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி அரைச்சி சேர்த்துருக்குறோம். நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறோம். அந்த புளியை சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த புளியில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சமயத்தில் புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா இது கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே அதில் மீனை சேர்க்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதித்த உடனே இப்போ நம்ம மீன் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி பாறை மீன் தான் எடுத்துருக்குறோம். மஞ்சள் பாறை மீன் எடுத்து உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்குறோம். மீனை சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இது மண் சட்டினால் அடுப்பை ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு தான் இருக்கும்.
அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு முறை மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலோடு சந்திப்போம். நன்றி.